ஒரு அமைதியான இந்திய கிராமத்துல ஒரு வயசானவர் ரெண்டு பெரிய பானைகளையும் தோள்ல கட்டின மரக்கட்டையில சுமந்துட்டு போனாரு. தினமும் காலையில பானையில தண்ணி நிரப்ப ஓடைக்கு போய் அப்புறம் எஜமான் வீட்டுக்கு திரும்பி வருவாரு. பெரியவர் நடந்து போகும்போது ஓட்டையான பானையில இருந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஆனாலும் தினமும் அதையே செஞ்சார். ரெண்டு பானையையும் வீட்டுக்கு கொண்டு வந்தாரு. ஆனா ஓட்டையான பானை பாதி நிரம்பிதான் வந்துச்சு. நல்ல பானை எப்பவும் முழுசா இருந்துச்சு. பல நாள் கழிச்சு ஓட்டையான பானைக்கு ரொம்ப சோகமா இருந்துச்சு. அது பெரியவர்கிட்ட மெதுவா, மன்னிச்சிடுங்க, நான் உடைஞ்சு போயிட்டேன், தண்ணி வீணாக்குறேன், நான் இனிமே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுச்சு. பெரியவர் மென்மையான புன்னகையோட கேட்டாரு, நாளைக்கு நாம போற பாதைய நல்லா கவனிச்சு பாரு. ஓட்டையான பானை எதுக்குன்னு யோசிச்சுது. ஆனா எதுவும் சொல்லல. மறுநாள் அவங்க ஓடைக்கு கிளம்பும்போது காலை வெயில் பிரகாசமா இருந்துச்சு. அவங்க நடந்து போகும்போது ஓட்டையான பானை வழியில அழகான காட்டுப்பூக்கள் பூத்திருக்கிறத பார்த்துச்சு. ஆனா அதுவும் தன்னோட பக்கம் மட்டும்தான். ஓட்டையான பானை ஆச்சரியப்பட்டு அதுக்கு முன்னாடி அது பார்க்காத எல்லா பூக்களையும் கவனிக்க ஆரம்பிச்சுது. உன்னோட ஓட்டைய பத்தி தெரிஞ்சுதான் நான் வழியில விதைகளை நட்டேன். நீ தினமும் அந்த பூகளுக்கு தண்ணி ஊத்தின, உன்னாலதான் வீடு முழுக்க புத்தம் புது பூக்களா இருக்கு. திடீர்னு ஓட்டையான பானை தன்னோட வித்தியாசத்தை நினைச்சு சந்தோஷமாவும் பெருமையாவும் உணர்ந்துச்சு. எல்லாருக்கும் மதிப்பு இருக்கு, அவங்க குறைகளோட இருந்தாலும் சரி.